ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். எல்லா வழிகளும் இறைவனை நோக்கிய வழிகளே. ஏனென்றால் இறுதியில் ஆன்மா செல்வதற்கு வேறு எந்த இடமும் இல்லை. அனைத்தும் இறைவனிடமிருந்து வந்தவை. அதனால் இறைவனிடம் திரும்பிச் செல்ல வேண்டும். தீயதிலும் கூட மனிதன் மகிழ்ச்சியை தேடுகிறான். லௌகீக மகிழ்ச்சி நிச்சயமாக ஏமாற்றத்திற்கு இட்டுச் செல்கிறது. ஆனால் ஒளிரும் உலக இன்பங்கள் எனும் கண்ணாடி துண்டுகளை ஒன்றன் பின் ஒன்றாக தூர எறிந்துவிட்டு தொடர்ந்து தேடிக்கொண்டே இருப்பவர்கள் இறுதியாக உண்மையான மகிழ்ச்சி எனும் வைரத்தை இறைவனிடம் காண்பார்கள். மன நிறைவு இறைவனை தவிர வேறெதிலிருந்தும் ஒருபோதும் கிடைப்பதில்லை. பரிணாமத்தின் நிர்ணயிக்கப்பட்ட வழியில் வாழ்வின் பல்வேறு வழிகள் உங்களை இறுதியாக இறைவனிடம் கொண்டு செல்வதால் நீங்கள் சுய கட்டுப்பாட்டை பெற்றிருந்தும் சாதாரண பகுத்தறிவு சார்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து உண்மையான மகிழ்ச்சியை தேட முயற்சி செய்தால் இந்த சராசரி வாழ்க்கையையே தொடர்வது சரிதான். ஆனால் அந்த வழியில் உங்களுக்கு பல பல பிறவிகள் எடுக்க நேரலாம். நீங்கள் இறைவனை அடைவதை துரிதப்படுத்த மனப்பூர்வமான முயற்சியை மேற்கொள்வது மிகவும் நல்லது. ஞானிகளும் துறவிகளும் அவர்கள் மேற்கொள்ளும் அனைத்து கடின முயற்சிகளையும் அவர்களுக்கு அகத்தூண்டுதல், ஆனந்தத்தின் அகத்தூண்டுதல்கள் கிடைத்தாலன்றி அவர்கள் அவற்றை செய்திருக்க மாட்டார்கள். புலன்கள் சார்ந்த உலகத்தினால் கவரப்படாமல் யோகியானவன் உள்ளார்ந்த ஆன்மாவில் என்றும் புதிய ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். பரம்பொருளுடனான ஆன்மாவின் தெய்வீக ஐக்கியத்தில் அவன் ஈடுபட்டு அழிக்க முடியாத ஆனந்தத்தை அடைகிறான். பகவத்கீதை அத்தியாயம் 5 ஸ்லோகம் 21. முதலிலும் முடிவிலும் தாம் உள்ளார்ந்து விரும்புவது இறைவனைத்தான் என்ற உண்மையை பற்றிய விழிப்பினை பெறாமலேயே பெரும்பாலான மக்கள் உள்ளனர். உலக மக்கள் தேடுவது ஆகாரத்தை. ஆனால் நீங்கள் முதலாவது இறைவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள். ஆகாரம் என்பது மக்கள் வேண்டுகிற பூ உலக பொருட்களுக்கான இன்பங்களும் ஆசைகளும். ஆனால் அறிவாளிகளான நீங்கள் முதலில் இறைவனை தேடுங்கள். அப்பொழுது மற்ற எல்லா பொருட்களும் உங்களை நாடி வரும். இடையறாத பிரார்த்தனையின் மூலமாக ஒரு பிச்சைக்காரனுடைய பிரார்த்தனை போன்று அல்லாமல் தெய்வ தந்தையிடம் ஒரு குழந்தையின் அன்பான கோரிக்கையை போன்றதன் மூலமாக எவ்வாறு உங்கள் வாழ்க்கை மாறுகிறது என நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள்.
இறைவன் உங்கள் தெய்வ தந்தையாக இருப்பதால் ஒரு பிச்சை அளிப்பவனை ஊக்குவிக்கும் குணங்களான உபகாரம் மற்றும் இரக்க உணர்வு நிலையினால் கட்டுப்பட்டு இருக்கவில்லை. இறைவனுடன் உரிமை கோருவதற்காக அவனிடமிருந்து மரபு உரிமையாக பெற்ற தெய்வீக உரிமையை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். மற்றும் நீங்கள் இறைவனுக்கு சொந்தமானதால் இறைவன் உங்களுக்கு பதிலளிப்பான். நீங்கள் இடைவிடாது இறைவனை அழைத்தால் உங்களுடைய பக்தி வலையிலிருந்து இறைவனால் தப்பிக்க முடியாது. உங்கள் பிரார்த்தனையின் ஒளியால் ஆகாயம் கடையப்படும் வரை நீங்கள் பிரார்த்தனை செய்தால் அப்பொழுது நீங்கள் இறைவனை காண்பீர்கள். ஆனால் இறைவன் வரவேண்டும் என்று பிரார்த்தனை செய்யும் வேளையில் நீங்கள் வேறெதையோ நினைத்து கொண்டிருந்தால், அதாவது இறைவனிடமிருந்து எதையோ எதிர்பார்ப்பதால் இறைவனை விரும்புகிறீர்கள், நீங்கள் இறைவனை காண மாட்டீர்கள். நீங்கள் இறைவனை தேடும் நோக்கம் நேரடியானதாக இருக்க வேண்டும். மேலும் நீங்கள் உங்களுக்குள்ளேயே எழுப்பும் இறைவனின் தேவை உணர்வின் மூலமாக உங்களுடைய முயற்சிகள் தீவிரப்படுத்தப்பட வேண்டும். நீங்கள் இறைவனை நம்புவதை காட்டிலும் உங்களை அதிகமாக நம்புகிறீர்கள். இருந்தும் இறுதியான கருத்தின்படி மூளையில், இதயத்தில், உடலின் உயிரணுக்களில் இறைவனுடைய இருப்பின் நேரடியான உந்தும் சக்தியின்றி உங்களால் சுவாசிக்கவோ அல்லது நடக்கவோ அல்லது அசையவோ முடியாது என்று உங்களுக்கு தெரியும். உணவு, காற்று, சூரிய ஒளி ஆகியவற்றை சார்ந்திருக்க நீங்கள் பழக்கப்பட்டு விட்டதால் இந்த புறப்பொருட்கள் உங்கள் வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்கின்றன என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அப்படி நினைப்பது ஒரு மாயை. நீங்கள் இறைவனாகிய ஒரே மகாசக்தியை நேரடியாக சார்ந்திருக்கிறீர்கள். இறைவன் எல்லாம் வல்லவனாக இருக்கின்ற காரணத்தினால் மதமூட நம்பிக்கை கடவுளை பற்றி பயப்படுவதற்கு போதித்திருக்கிறது. உங்களுடைய விண்ணுலக தந்தையோடு நீங்கள் விரும்பும் உறவு அதுவல்ல. நான் உங்களுக்கு நரகத்தி கந்தகத்தி உபதேசத்தை கொடுக்கவில்லை. இறைவன் உங்களுக்கே சொந்தமானவன். அதிக பாசமானவரை விட பாசமானவன், மிகவும் நெருங்கியவரை விட நெருங்கியவன், நாம் அன்பு செலுத்தும் எல்லாவற்றையும் விட அதிக அன்பானவன் என்பதை நான் உங்களுக்கு போதிக்க விரும்புகிறேன். நீங்கள் இறைவனை அந்த வழியில் கருதினால் மட்டும், நீங்கள் ஒரு கையை உயர்த்தினால் உங்களை தூக்கிவிட அவன் இரண்டு கைகளையும் நீட்டுவான். பரம்பொருளின் கரத்தை பற்றி கொள்வதற்கு நீங்கள் இடைவிடாது முயன்றால் இறைவன் தவறாமல் வருவான்.
இறைவன் என்னை மிகப்பெரிய சோதனைகளுக்கு ஆளாக்கி இருக்கிறான். ஆனால் எப்பொழுதெல்லாம் இறைவன் கைவிட்டு விட்டான் என்று உணர்ந்தேனோ அப்பொழுது என் மகிழ்ச்சியின்மையிலிருந்து என்னை தீவிரமாக ஒழுக்கி எடுத்து விடுவிக்க இறைவன் வந்தான். அடிக்கடி நாம் மனதாபம் அடைகிறோம். ஆனால் ஒருபோதும் நாம் சந்தேகப்படக்கூடாது. அத்துடன் நாம் மனதாபத்தை வெளிப்படுத்தும் பொழுது தெய்வ அன்னை வந்து நம்மை கவனித்துக் கொள்ளும் அளவு அது மிகவும் வலிமையானதாக இருக்க வேண்டும். நான் நிறுவன தேவைகளை தவிர என்னுடைய தேவைகளுக்காக இனி வருந்துவதில்லை. இறைவன் என்னுடைய உதவிக்கு வருவதை பற்றி கடைசி நிமிடம் வரை என்னிடம் கூற மாட்டான். ஆனால் நிச்சயமாக இறைவன் தவறாமல் வருகிறான். இறைவன் எப்பொழுதும் என்னுடன் இருப்பதை நான் காண்கிறேன். ஒருபொழுதும் இறைவன் என்னை கைவிட்டதில்லை. உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்து நீங்கள் இறைவனிடம் அதிகமாக அன்பு செலுத்தினால் இறைவன் எப்பொழுதுமே உங்களை நேசித்து வந்துள்ளான் என்பதையும் நீங்கள்தான் இறைவனை தேடவில்லை என்பதையும் உணர்ந்து கொள்வீர்கள். அதனால்தான் இறைவன் உங்களை விட்டு விலகியிருந்ததாக நீங்கள் நினைத்தீர்கள். இறைவன் ஒருபோதும் நம்மிடம் அலட்சியமாக இருப்பதில்லை. நாம் தான் இறைவனிடம் அலட்சியமாக இருக்கிறோம். இங்கே இந்த தொல்லை மிகுந்த உலகத்திற்கு இறைவன் நம்மை அனுப்பியிருக்கிறான் என்பதை அவன் கருணையோடு புரிந்து கொள்கிறான். நம் அன்பை உறுதிப்படுத்திக் கொள்ள மட்டுமே இறைவன் விரும்புகிறான். அதனால்தான் இறைவன் நம்முடன் கண்ணாமூச்சி விளையாடுகிறான். இறைவனுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டு. பக்தன் உண்மையில் அவனை விரும்புகிறானா அல்லது வேறு எதையாவது என்று இறைவனுக்கு நிச்சயமாக தெரியவில்லை. நான் அடிக்கடி இறைவனிடம் கூறுகிறேன், இறைவா, நீ எவ்வளவு அற்புதமானவன் என்பது மட்டும் இவர்களுக்கு தெரிந்தால் இவர்கள் உன்னை நாடுவார்கள். ஆனால் நீ பூக்களிலும் மேகங்களிலும் ஆகாயத்திலும் அல்லவா உன்னை மறைத்து வைத்திருக்கிறாய். இருந்தும் இயற்கையின் அழகையும் அற்புதங்களையும் நீங்கள் பார்க்கும் பொழுது எப்படி இறைவனை பற்றி நீங்கள் ஐயமுற முடியும்? இறைவன் எல்லாவற்றிலும் செயலாற்றுகிறான். அத்துடன் உயிர் சக்தியும் அறிவுத்திறனுமே இறைவனுடைய கருவிகள். கடலில் கப்பல்கள் வானொலி மூலம் கட்டுப்படுத்த முடிவது போல நம் சக்தியின் வானொலி பரப்பு மற்றும் நுண்ணறிவினால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளோம். இறைவனுடைய உயிரொளி கதிரின்றி நாம் இறந்தவராகிறோம்.
நம் இருப்பின் மூலமாகிய அந்த மகா சக்தியை நாம் நாட வேண்டும். கொடைகளுக்கு பதிலாக கொடை அளிப்பவனையே நாம் நாட வேண்டும். அங்குதான் உண்மையான சுதந்திரம் அடங்கியுள்ளது. இறைவன் நேரடியாக உங்கள் மூளை உயிரணுக்களினுள்ளும் உங்களுடைய எண்ணங்களினுள்ளும் செயலாற்றி கொண்டிருக்கிறான். நீங்கள் உங்களாகத்தே இறைவனை தொடர்பு கொண்டால் மட்டுமே கைவிடாத ஒரு தெய்வீக நண்பனை, ஒருபோதும் உண்மை தவறாத ஒரு பேரன்பனை நீங்கள் காண்பீர்கள். தனது அன்போடு உங்களை பின்தொடர்வது இறைவன் மட்டுமே. அவன் உங்களுக்குள்ளேயே உங்களை தேடிக்கொண்டிருக்கிறான். நீங்கள் இறைவனை விருப்பத்தோடு தேடினால், இறைவனை உங்களுக்குள்ளேயே பின்தொடர்ந்தால் நீங்கள் இறைவனை காண்பீர்கள். உங்களுடைய சுதந்திர விருப்பத்தை தவறாக உபயோகித்தல் மற்றும் கடந்த கால தவறான செயல்களின் விளைவுகளாகிய உங்களுடைய முன்வினை பயனின் எதிர்ப்பு ஆகியவையே தெய்வீக இலக்கை நோக்கிய உங்களுடைய நடையின் வேகத்தை தடை செய்பவை. பழைய மூட நம்பிக்கைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் இறைவனை தேட வேண்டும். நாம் இயற்கையின் செயல்முறைகளை பார்க்கும் பொழுது ஏன் என்று நமக்கு தெரியும். ஆகவே நாம் இன்றைய தலைப்பு பொருளை முற்றிலும் வித்தியாசமான நிலைப்பாட்டிலிருந்து, அறிவியல் மற்றும் பரதத்துவ நிலைப்பாட்டிலிருந்து விவாதிக்கப் போகிறேன். இறைவனிடமிருந்து இறங்கி வரும் பிரபஞ்சம் மற்றும் பிரபஞ்சம் மீண்டும் இறைவனிடம் மேலெழுதல் ஆகிய இரண்டிற்கும் இடையிலுள்ள அந்த அற்புதமான ஒப்புமையை நீங்கள் காண்பீர்கள். படைப்பில் உள்ளார்ந்திருப்பது ஈர்ப்பின் விதிமுறையாகும். விண்ணுலக கோள்களும் நட்சத்திரங்களும் புவியீர்ப்பு சக்தியை ஒன்றின் மேல் ஒன்று செலுத்துகின்றன. மனிதர்கள் நல்லவை அல்லது தீயவையின் ஈர்ப்பிற்கு உட்பட்டவர்கள். பலர் மது அல்லது மற்ற பல்வேறு தீய பழக்கங்களுக்கு ஆளாகிறார்கள். மகான்கள் இறை போதையூட்டப்பட்டு இருக்கிறார்கள். தேவாலயத்தை விட்டுவிட்டு கிராம மதுபான விடுதியை நாடுபவன் துயரத்தையும் ஆரோக்கியத்தின் அழிவையும் மற்றும் புத்தி கூர்மையின் இழப்பையும் அருந்துகிறான். மாறாக தன் அகத்தே உள்ள தேவாலயத்தினுள் சென்று அமைதியின் பழங்கால மதுக்கோப்பையிலிருந்து பொங்கி வழியும் ஆனந்தத்தின் அகத்தூண்டுதலை பெருமடக்காக அருந்துபவன் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கிறான். இவ்வாறுதான் எல்லையற்றவனுக்காக தேடல் தொடர்கிறது. ஈர்ப்பு சக்தியின் விதிமுறையை நீங்கள் புரிந்து கொள்ளும் பொழுது இறைவனின் ஈர்ப்போடு இசைந்திருப்பதற்கான சிறந்த வழியை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். ஆதலால் இறைவனை காண்பதற்கான சிறந்த வழியையும் புரிந்து கொள்ள முடியும். இரண்டு பொருட்கள் சுதந்திரமாக நகர்ந்து அவை ஒன்றை ஒன்று ஈர்த்து கொள்ளும் பொழுது ஈர்ப்பு சக்தியின் விளைவை காணலாம். இயற்பியலின்படி ஈர்ப்பு என்பது இரண்டு சடப்பொருட்களின் பொருண்மை மாஸ்களுக்கு இடையே இருக்கும் கவர்ச்சியாகும். இதன் காரணமாக இந்த ஒவ்வொரு பொருண்மையும் மற்ற ஒவ்வொரு பொருண்மையையும் நோக்கி ஒரு விசையை செலுத்துகிறது. அந்த விசை பொருண்மைகளின் பெருக்கலுக்கு நேர் விகிதத்திலும் அவற்றிற்கு இடையே உள்ள தூரங்களின் வர்க்கத்திற்கு தலைகீழ் விதத்திலும் மாறுபடுகிறது. அதாவது இரண்டு பொருண்மைகளுக்கு இடையில் உள்ள தூரம் ஓரடியாக இருந்தால் ஈர்ப்பானது ஒப்பீட்டளவில் வலிமையாக இருக்கும். இடையிலுள்ள தூரம் 2 அடியாக அதிகரித்தால் ஈர்ப்பானது கால் பங்கு வலிமை கொண்டதாக மட்டுமே இருக்கும். ஈர்ப்பு விசையின் விதிமுறை பொதுவானது. சூரியனிலும் விண்வெளியிலுள்ள எல்லா பொருட்களிலும் உள்ளது போன்றே பூமியிலும் உள்ளது. சூரியன் பூமியையும் மற்ற சூரிய மண்டல கிரகங்களையும் ஈர்த்து அவற்றை தன்னை சுற்றி வரும்படி வைத்திருக்கிறது. பூமி சந்திரனை ஈர்க்கிறது. பூமிக்கு அதன் மேல்தளத்திலுள்ள பொருட்களின் மீது உள்ள அதே ஈர்ப்பு விசையே பூமிக்கு சந்திரன் மீது உள்ளது. ஒரே வித்தியாசம் என்னவென்றால் சந்திரனின் மீதான பூமியின் ஈர்ப்பின் விளைவு சந்திரனிலிருந்து பூமியின் மையம் வரை உள்ள தூரத்தின் வர்க்கத்தினால் குறைக்கப்படுகிறது. இரண்டு பொருட்களின் பொருண்மை மற்றும் அவற்றிற்கிடையிலுள்ள தூரம் ஈர்ப்பு சக்தியை நிர்ணயிக்கிறது. ஈர்ப்பு விசை ஒரு பக்க இழுப்பல்ல, ஆனால் இரண்டு பொருட்களுக்கிடையே உள்ள இழுப்பு. இந்த ஒப்புமையை பின்பற்றுங்கள். இது ஒரு அழகான ஆன்மீக ஞானத்திற்கு வந்தடையும். உதாரணத்திற்கு இங்கு இரண்டு பொருட்கள் இருப்பதாக கற்பனை செய்யுங்கள். நீங்கள் ஒன்றை இழுக்கிறீர்கள், அது உங்களை நோக்கி வருகிறது. ஆனால் அந்த பொருள் உங்களுடைய இழுப்புக்கு சமமான ஆற்றலோடு உங்களுக்கு எதிர்பக்கமாக இழுத்தால் அங்கு சமநிலை ஏற்படுகிறது. சந்திரன் மையவிலக்கு விசையானால் பூமியிலிருந்து தூரமாக விலக்கப்படுகிறது. ஆனால் சந்திரன் மீதான பூமியின் ஈர்ப்பு சமநிலையை தக்க வைக்கிறது. அதே ஈர்ப்பு விசை முழு பிரபஞ்சத்திற்கும் சமநிலையை அளித்திருப்பது தெளிவாகிறது. அதனால் ஒவ்வொரு பொருளினாலும் மற்ற ஒவ்வொரு பொருளின் மீதும் செலுத்தப்படும் ஈர்ப்பு சக்தியானது ஓர் ஒழுங்கான சமநிலையை வைத்துள்ளது. இல்லையெனில் எல்லா பொருட்களும் எல்லையில்லா விண்வெளியில் தனித்தனியாக பிரிந்து பறந்துவிட்டிருக்கும். மாறாக அண்டத்தின் ஈர்ப்பு மட்டும் ஒரே ஒரு செயல்படும் ஆற்றலாக இருந்திருந்தால் எல்லாமே சடப்பொருளின் ஒரு குவியலாக உருகிவிட்டிருக்கும். ஒரு பிரம்மாண்ட தொலைநோக்கியில் விண்வெளியின் ஒரு சிறிய பகுதியில் 6000 நட்சத்திரங்கள் புலப்பட்டன. அவை ஆகாயத்தில் சிறு புள்ளிகளைப் போல் தோன்றினாலும் பெரும்பாலானவை சூரியனை விட 100 மடங்கு பெரியவை. சற்றே நினைத்து பாருங்கள், இறைவனுடைய ஒரு கூறில் மட்டுமே இந்த முழு அண்ட சராச்சரமும் அடங்கியுள்ளது எனில் அவன் எவ்வளவு அளப்பரியவன். வானத்தில் இந்த கேள்விகளுடன் விளையாடிக்கொண்டு இறைவன் பெரும் வேடிக்கையை அனுபவிக்கிறான் போலும். இறைவன் தன்னிடமிருந்தே தனது படைப்பாற்றல்களை வெளியே செலுத்திய விலக்கு விசையின் மூலமாக படைப்பானது உருவானது. இந்த வெளிச்செல்லும் படைப்பாற்றலினால் இறைவன் நம்மையும் சடப்பொருள் உலகத்தையும் தன்னிடமிருந்து தூர விலக்கி கொண்டிருக்கிறான். இருந்தும் அதே நேரத்தில் இறைவனிடம் நம்மை திரும்ப ஈர்ப்பதற்காக அதைவிட மிக அதிகமான அவனுடைய ஈர்க்கும் ஆற்றலை அவனது படைப்பில் பதித்து வைத்திருக்கிறான்.
இறைவன் நம்மை அப்படி ஈர்க்கவில்லையானால் நாம் இவ்வுலகத்தில் முடிவற்ற பிறவிகள் எடுக்க முழுவதுமாக தள்ளப்பட்டிருப்போம். அநேக புராதன கலாச்சாரங்கள் படைப்பின் ஆரம்பத்திற்கு தெய்வங்கள் கீழிறங்கியதையோ அல்லது விண்ணுலக படைப்பாற்றல்களையோ காரணமாக கூறுவதை நாம் இறை மரபு நூல்களை பற்றிய ஆய்விலிருந்து அறிந்து கொள்கிறோம். உதாரணத்திற்கு பழங்கால பார்சி இனத்தவர் ஆதியிலிருந்த பருப்பொருளிலிருந்து தங்களை உருவாக்கி கொண்ட ஆல்மோஸ்ட் அல்லது அஹூரா மஸ்தா மற்றும் அஹரிமன் என்ற இரண்டு தெய்வங்களும் நல்லவை மற்றும் கெட்டவையை முறையே உருவாக்கினார்கள் என்று நம்பினார்கள். எகிப்திய நம்பிக்கையின்படி தா என்ற கடவுளால் உருவாக்கப்பட்ட ஒரு அண்ட முட்டையிலிருந்து படைப்பு வெளிப்பட்டதாக பௌதீக உலகத்தின் தோற்றம் விளக்கப்பட்டிருக்கிறது. இந்து நம்பிக்கையின்படி பிரம்மம் நித்திய சுயம்பு, பரம்பொருள், மாற்ற முடியாத முழு முதல், தன் உணர்வு நிலையின் ஒரு பகுதியை ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர் மற்றும் பூமி ஆகிய நுட்பமான படைப்பு திறனிலுள்ள அதிர்வுறும் பஞ்ச பூத்தங்களின் வெவ்வேறு விகிதங்களின் வாயிலாக காரண, சூட்சும மற்றும் ஸ்தூல பொருட்களாக உறைவிக்க செய்வதன் மூலம் தானே படைப்பாக விரிவடைகிறது. உலக பேரான்மாவாகிய சிருஷ்டி கர்த்தாவிடமிருந்தே அனைத்து ஆன்மாக்களும் உண்டாகி இருப்பதால் பரம்பொருளினுடைய உணர்வு நிலை சிருஷ்டியில் உள்ளார்ந்துள்ளது. படைப்பை கடந்த என்றும் உள்ள பேரறிவு திறனாகிய இந்த பிரம்மம் தனிப்பட்ட படைக்கும் ஆற்றல் கொண்ட அறிவுத்திறன்களின் ஒரு பரிணாம தரவரிசையை தோற்றுவிக்கிறது. சடப்பொருள் பரிணாம வளர்ச்சியின் சாங்கிய கோட்பாட்டின்படி நாம் காரணங்களின் ஒரு சங்கிலி தொடரை பின்பற்றி மூல படைப்பாற்றல் கொண்ட அறிவுத்திறமாகிய எல்லையற்ற சாசுவத ஆதி மூல பேரியற்கை அல்லது மகா பிரகிருதிக்கு திரும்புகிறோம். இந்த தத்துவத்திலிருந்து அல்லது மூல பேரியற்கையிலிருந்து எல்லா உயிரினங்களும் வெளித்தோன்றியுள்ளன மற்றும் அதற்குள் அவை திரும்பச் செல்லும். இந்த ஆதி மூல படைப்பாற்றல் கொண்ட பேரியற்கை படைப்பின் வளர்ச்சியை நிறைவேற்ற அதனுடைய சுய விருப்ப திறனை அருள பெற்றிருக்கிறது. உருமாறவல்ல பேரியற்கை என்ற முறையில் அதன் முதல் வெளிப்பாடு மூல பேரான்மா அல்லது தெய்வம்.
பிரஜாபதியை கொண்டிருந்தது. பிரஜாபதியிலிருந்து எல்லா தனிப்பட்ட ஆன்மாக்களும் வெளிப்பட்டன. முதல் ஸ்தூல மனிதர்கள் ஸ்வயம்புவ மனு, சிருஷ்டிகர்த்தாவிடமிருந்து பிரிந்த மனிதன் மற்றும் சதரூபா, 100 வடிவங்கள் அல்லது உருவங்களை கொண்ட என்று அழைக்கப்பட்டார்கள். இது யூத கிறிஸ்துவ மரபின் அடையாளமான முதல் ஆண் மற்றும் பெண்ணான ஆதாம் மற்றும் ஏவாளை போன்றது. இந்து மத கருத்து படைக்கும் அறிவு திறன்களை தெய்வங்களாக குறிப்பிட்டாலும் அவை வேறு எதுவாகவும் இன்றி ஒரே பரம்பொருளின் தனிப்படுத்தப்பட்ட அம்சங்களாக புரிந்து கொள்ளப்படும். இறைவன் தானே இந்த அறிவு திறன்களாகவும் அதன் பின் சடப்பொருட்களாகவும் மனிதர்களாகவும் மாறுகிறான். நம்முடைய உணர்வு நிலை தானாகவே கனவுகளாக கனவுலகமாக மாற முடிந்து அதில் மனிதர்கள், பூவுலக காட்சிகள், தாவரங்கள், மிருகங்கள் போன்ற எல்லாவற்றையும் உண்மை என நாம் கண்டு அனுபவிக்க முடிவது போல், ஆனால் நாம் விழித்தெழும் பொழுது எல்லாம் ஒரே கனவு உணர்வு நிலையினால் உருவாக்கப்பட்டவை என்பதை காண்கிறோம். இறைவன் எதனால் தன்னுடைய எல்லையற்ற உணர்வு நிலையை வரையறுக்கப்பட்ட கனவு உருவங்களாக வேறுபடுத்தி அவற்றிற்கு ஒரு கனவு மெய்மையை கொடுக்கிறானோ அந்த மாயாஜால சக்தி தான் மாயை அல்லது பிரபஞ்ச மாய தோற்றம் என்று அழைக்கப்படுகிறது. இறைவன் மாயை மற்றும் மனிதன் ஆகியோருக்கிடையில் ஒரு ஈர்ப்பு இழுபறி இருக்கிறது. இறைவன் மனிதனை இழுக்கிறான் மற்றும் மாயையும் மனிதனை இழுக்கிறது. மனிதன் இரண்டில் ஒன்றை நோக்கி செல்லும் சுதந்திரத்தை பெற்றிருக்கிறான். இறைவனும் மனிதனும் இறைவனும் பிரபஞ்ச மாயையும் ஒன்றை ஒன்று இழுத்து கொண்டிருக்கின்றன. இறைவன் மனிதனையும் சேர்த்து படைப்பு தன்னை நோக்கி இழுத்து கொண்டிருக்கிறான். அதே சமயம் லோகாயத மனிதனும் இயற்கையையும் இறைவனிடமிருந்து விலக இழுத்து கொண்டிருக்கிறார்கள். இறைவனை நோக்கிய ஈர்ப்பாற்றலை செலுத்தும் எதுவாயினும் நல்லது. இறைவனிடத்திலிருந்து உயிரினங்களை விலக்குவதற்கு ஈர்ப்பாற்றலை செலுத்தும் எதுவாயினும் தீயது. நல்லதோ அல்லது கெட்டதோ மேலோங்கி இல்லாத பொழுது ஒரு வகையான சமநிலை நிலவுகிறது. ஆனால் மனிதன் தீயவற்றை நாடி இறைவனிடமிருந்து வெகு தூரம் விலகி சென்று அதனால் இறைவனுக்கான ஈர்ப்பை மேலும் மேலும் குறைவாக உணரும் பொழுது சில நேரங்களில் அந்த சமநிலை இழக்கப்பட்டுவிடும். ஆனால் எவராலும் இறைவனிடமிருந்து முழுவதுமாக தூர விலகி செல்ல முடியாது. இறைவனுடைய வலிமையான ஈர்ப்பு அதை செய்வதற்கு எண்ணிலடங்கா பிறவிகளை அது எடுக்க வேண்டியிருந்தாலும் கூட ஆன்மாவை மீண்டும் இறைவனிடம் படிப்படியாக ஈர்க்கும்.
நீங்கள் ஓரம்பை எறிந்தால் அந்த ஆற்றல் தீர்ந்து ஈர்ப்பு சக்தி அதை பூமியில் திரும்ப விழ வைக்கும் வரை அது விசையுடன் விரைகிறது. அந்த முறையிலேயே நாம் இறைவனிடமிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறோம். அத்துடன் நம்முடைய ஆசைகள் எனும் சக்திதான் மறுபிறவிகள் எனும் ஆகாயத்தினூடாக நம்மை இறைவனிடமிருந்து விலகி செல்ல வைக்கிறது. இறைவனுடைய ஈர்ப்பு நம்மை கைவிட்டது போல தோன்றினாலும் இறைவனிடம் நம்முடைய தவிர்க்க முடியாத திரும்புதலுக்காக இறைவன் இடையறாது நம்மை ஈர்த்து கொண்டிருக்கிறான். நம் ஆசைகளெல்லாம் தீர்ந்துவிடும் பொழுது இறைவனுடைய ஈர்ப்பு சக்தியினால் இறைவனை நோக்கி நாம் ஈர்க்கப்படுகிறோம். தொடரும். ஓம்.